இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் தேர்தல் கால சீர்திருத்த நடவடிக்கைகளை முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் தொடங்கிவிட்டார்கள். அதன் நடவடிக்கையாக கவுன்சில் சேர்மன் எல்லாத்தையும் மாத்திருக்காங்க, அதிரடியாக மாற்றி இருக்கிறார்கள். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா முன்பு இருந்த கவுன்சில் சேர்மன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இதற்கு முன்பு இருந்த நிர்வாகத்தினால வந்து பணியமர்த்தப்பட்டவர்கள். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்டா எந்த அணியினருக்கும் சாதகம் இல்லாமல் தேர்தலை நடத்துவேன்னு சொல்லி அன்னைக்கு என்ன பண்ணாங்க, பிரஸ் மீட்ல வாக்குறுதி கொடுத்தாங்க. ஸோ அதை நிரூபிக்கும் வண்ணமாக எல்லா கவுன்சில் சேர்மனையும் சீனியாரிட்டி மோஸ்ட் சீனியர் அப்படிங்கிற மாதிரி என் ப்ராசஸ்ல ஸோ இது வரைக்கும் இல்லாதவங்களை அந்த மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, மாத்தி நடவடிக்கை.
மிக அருமையான ஒரு நடவடிக்கை.
ஸோ இப்போ வந்து அந்த கவுன்சில் சேர்மன் யார் யார் அப்படிங்கிறத நீங்க ஆல்ரெடி பார்த்திருப்பீங்க. இருந்தாலும் பாத்தீங்கன்னா எந்த சேகரத்துல இருக்காங்க, அதுல இருந்து எங்க எந்த என்ன பண்ணிருக்காங்க, கவுன்சில் சேர்மனா மாத்திருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் அவர்களை பற்றிய தகவல் தகவல்களையும் நான் தற்பொழுது வெளியிடுகிறேன்.
தற்பொழுது கவுன்சில்
முதலாவதாக ரெவரண்ட் குரூஸ் பர்னபாஸ் பிரையண்ட் நகர் பாஸ்டேட்ல இருக்காங்க. தூத்துக்குடி கவுன்சிலுக்கு என்ன பண்ணிருக்காங்க, அவங்கள வந்து கவுன்சில் சேர்மனா போட்டிருக்காங்க. இதுல நீங்க நன்றாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இதற்கு முன்பாக இருந்தவர் யார் அப்படின்னா ரெவரண்ட் செல்வின் துரை ஐயா அவர்கள். அவர்களை தான் பாத்தீங்கன்னா நமது எஸ் டி கே ராஜன் அண்ணனுடைய வலதுகரம் போல அவர் செயல்படுறாரு, அந்த அணிக்கு ஒருதலை பட்சமாக செயல்படுறாருன்னு சொல்லி நம்ம நாங்க சொல்லிட்டே இருந்தாங்க. சோ இன்னொன்னு சொன்னாங்க, நீதிபதி ஐயா அவர்களும் எஸ் டி கே ராஜன் அண்ணன் சொல்றதான் கேட்டு செய்யறாங்கன்னு சொன்னாங்க. சோ அப்படி என்றால் எப்படி வந்து பாத்தீங்கன்னா செல்வின் துரை ஐயா அவர்களை மாற்றி விட்டு ஆஹ் பர்னபாஸ் ஐயா என்ன பண்ணிருப்பாங்க, அங்க போட்டிருப்பாங்க. சோ எனவே நான் எந்த அணிக்கும் சாதகமானவன் அல்ல, நான் வந்து ஒரு நடுநிலையானவன் என்பதை நிரூபிக்கும் வண்ணமாக ஐயா வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி கவுன்சில்ல வந்து புதியதாக கவுன்சில் சேர்மனை மாத்திருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ரெவரண்ட் we D Prince Kumar Servaikkadan மடத்துல வந்து பாஸ்டர் சேர்மனா இருக்கவங்க சாயர்புரம் கவுன்சிலுக்கு என்ன பண்ணிருக்காங்க, சேர்மனா மாத்திருக்காங்க. இந்த சாயர்புரம் கவுன்சில் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அங்க வந்து இன்னைக்கும் இந்த சுப்பிரமணியபுரம் சபையில வந்து பாத்தீங்கன்னா சஸ்பெண்ட் செய்யப்பட்ட டேவிட் ராஜ் அவர் தான் நம்முடைய தொடர்ந்து வந்து ஆராதனைகள் நடத்திக்கிட்டு இருக்காரு, அங்க இருக்கின்ற சில மக்களுடைய ஆதரவினால். ஸோ கவுன்சில் சேர்மன் எந்த மாதிரி அதிரடி நடவடிக்கைகள் எடுத்து அந்த பாஸ்டேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா சேர்மனாக நியமிக்கப்பட்டிருக்கிற மெஞ்ஞானபுரம் மண்ணின் மைந்தர் தாமஸ் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே வெளியில நிப்பாட்டினாங்க. இன்னும் வந்து உள்ள போன மாதிரி எனக்கு தகவல் கிடைக்கல. ஸோ வந்து தற்பொழுது வந்திருக்கிற கவுன்சில் சேர்மன் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி பொறுப்பு நீதிபதி மற்றும் பொறுப்பு பேராயர் அளித்த அந்த பணி உத்தரவை அமுல்படுத்துவாரா என்பது போக போக நாம் பார்க்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா ரெவரண்ட் பி இயேசுடியான் துரைசாமி ஐயா அவர்கள் பழனியப்பபுரத்துல இருக்காங்க. பாஸ்டேட் சேர்மனா நாசரேத் கவுன்சிலுக்கு தற்போது வந்து பாத்தீங்கன்னா சேர்மனாக மாற்றி இருக்கிறாங்க. ஸோ நாசரேத் கவுன்சில் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு கவுன்சில். அங்கதான் பாத்தீங்கன்னா நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் பேராலயம் அமைந்துள்ளது. ஆனால் இன்றும் பாத்தீங்கன்னா அது பெயரளவில் ஒரு ஆலயமாகத்தான் இருக்கிறது தவிர பேராலயமாக இதுவரைக்கும் அது தெரியவில்லை. ஸோ இப்போ வந்து கவுன்சில் சேர்மனா வந்திருக்க ஐயா வந்து பாத்தீங்கன்னா தேர்தலுக்காக தற்போது இருக்கின்ற இந்த இடைக்கால நிர்வாகத்தால நியமிக்கப்பட்டிருக்காங்க. எனவே இந்த தேர்தல் சீர்திருத்த நடவடிக்கைகள் ஐயாவுடைய பங்கு மிக அதிகமாக இருக்கும். ஸோ ஐயா அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா வந்து பேராலயத்தை நிர்வகிக்க செய்கின்ற ஒரு கவுன்சில வந்து கவுன்சில் சேர்மனாக இருப்பது பெருமைக்குரிய ஒரு விஷயம். ஸோ ஐயா அவர்களும் சிறப்பாக செயல்படுவார்கள் என்று நாம் நம்புவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெவரண்ட் டி டேனியல் ஞானப்பிரகாசம், சோனக்கன் விலை பாஸ்டேட், மெஞ்ஞானபுரம் கவுன்சில். மெஞ்ஞானபுரம் கவுன்சிலும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கவுன்சில். தெற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு டிசைடிங் ஓட் வர்ற மாதிரி ஒரு முக்கியமான நிறைய சேகரங்களை உள்ளடக்கிய ஒரு சபை மன்றம். ஸோ எனவே வந்து பார்த்தீங்கன்னா இங்க கவுன்சில் சேர்மனா வந்திருக்கிற ஐயா டேனியல் ஞானப்பிரகாசம் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா மிகுந்த சவாலான ஒரு பணிதான் அவர்களுக்கும். நிச்சயமாக இந்த தேர்தல் காலத்தில் சிறப்பாக தனது பணியை செய்து முடிப்பார்கள் என்று நாம் நம்புவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா reverend K Selvan Maharaja, Mudalur pastorate, Sathankulam council என்ன பண்ணியிருக்காங்க, ஐயாவை சேர்மனா போட்டிருக்காங்க. கிறிஸ்டியா நகர சர்ச்சில் வந்து ஐயா வந்து பார்த்தீங்கன்னா சேகர தலைவராக இருக்கும் பொழுது நிறைய நல்ல விஷயங்களை என்ன பண்ணாங்க, அங்கே பண்ணாங்க. அந்த ஆலயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரெனோவேஷன் பண்ண ஒர்க்கா இருக்கட்டும், ஸோ அது போல பார்த்தீங்கன்னா பக்கத்துல ஒரு கல்யாண மண்டபம் ஒன்று கட்டினாங்க. ஸோ அது போல நிறைய சீர்திருத்த நடவடிக்கைகளை பண்ணாங்க. அந்த ஊரை சேர்ந்த மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா மேல நல்ல ஒரு அன்போட இருந்தாங்க. அதாவது சபையாருக்கும் சேகர குருவானவருக்கும் நல்ல ஒரு அட்டாச்மெண்ட் இருந்துச்சு. ஸோ அது வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு விஷயம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து பதவி உயர்வு பெற்று ஒரு கவுன்சில் சேர்மனாக, சாத்தான்குளம் கவுன்சில் சேர்மனாக மாறியிருக்கிறார்கள். ஐயா அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெவரண்ட் ஏ தேவராஜன், கே கைலாசபுரம் சேகரத்திலிருந்து கோவில்பட்டி கவுன்சிலுக்கு என்ன பண்ணிருக்காங்க, அதாவது வடக்கு வடக்கு மண்டலத்துக்கு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காங்க, ஐயா வந்து கவுன்சில் சேர்மனாக போட்டிருக்காங்க. ஐயாவை பற்றியும் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியும். நல்ல ஒரு அதாவது திறமையான ஒரு மனிதர், தைரியமான ஒரு ஐயா, திறம்பட தனக்கு கொடுக்கப்படுகின்ற வேலைகளை செய்து முடிக்கின்ற ஒரு குருவானவர். நிச்சயமாக அந்த வடக்கு மண்டலத்திலும் பார்த்தீங்கன்னா இருக்கின்ற எல்லா சபைகளிலும் சிறப்பாக தேர்தல் நடத்தி ஒரு நல்ல புதிய திருமண்டல நிர்வாகம் வருவதற்கு ஐயா அவர்களும் தன்னுடைய பங்களிப்பை அளிப்பார்கள் என்று நான் மனதார் நம்புகிறேன். எனவே இந்த ஆறு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான சேகர தலைவர்களாக இருந்து தற்பொழுது கவுன்சில் சேர்மனாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை பார்த்தீங்கன்னா அந்த பண்டாரவிளை அப்படிங்கிற சபை வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா லைம் லைட்லேயே இருந்துட்டு இருக்கும். ஸோ அந்த சபையில வந்து பார்த்தீங்கன்னா பல நாட்களாக, பல மாதங்களாக, வருடங்களாக அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு நல்ல குருவானவர் வேண்டும் என்று அதாவது போர் தொடுத்து கொண்டே இருந்தார்கள். எந்த விதமான மன சோர்வுமின்றி தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருந்தார்கள். தற்பொழுது அவர்களுக்கு ஒரு நல்ல சேகர தலைவர் அவர்கள் கிடைத்திருக்கார். குருவானவர் S Anand Samuel John Thomas ஐயா அவர்கள். அவர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும். நமது சுப்பிரமணியபுரத்துக்கு சேகர தலைவராக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அங்க உள்ள போகும்போது சில பிரச்சனைகள் வந்துச்சு. தற்பொழுதும் பாத்தீங்கன்னா அவர்கள் தான் நிச்சயமாக சுப்பிரமணியபுரம் சேகர தலைவர் என்று அதாவது எழுதி ரெண்டு என்ன பண்ணியாச்சு, முத்திரை போட்டு என்ன பண்ணியாச்சு, கொடுத்தாச்சு. ஸோ அதனால பாத்தீங்கன்னா அங்க வேற யாரும் நம்முடைய எலெக்ஷன் நடத்த முடியாது. எனவே சேகர மக்கள் அனைவரும் வந்து பாத்தீங்கன்னா ஆனந்த் ஐயா அவர்களுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். நான் ஏற்கனவே சொன்ன பாத்தீங்கன்னா இது ஒரு கான்ஸ்டிடியூஷன். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல யாரும் தலைவர்கள் கிடையாது. இது வந்து ஒரு அமைப்பு, அனைவரும் சேர்ந்தது. அனைவரும் பாத்தீங்கன்னா எந்த நிர்வாகம் இருக்கிறதோ அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அதுபோல அந்த பண்டாரவளை சபை மக்களும் பாத்தீங்கன்னா மிகுந்த மகிழ்ச்சியோடு ஐயா அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, வரவேற்று தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். ஸோ மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஐயா அவர்களுக்கும், மனமார்ந்த நன்றி. குடும்பத்தோட அங்க போயிருக்காங்க, ரொம்ப தடபுடலா என்ன பண்ணிருக்காங்க, வரவேற்றிருக்காங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா அங்க ஏற்கனவே இருக்கின்ற அந்த ஜூனியர் குரு வந்து பாத்தீங்கன்னா சரியா அவரை வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுன்னு சொல்றாங்க. நீங்க அப்படி செய்யக்கூடாது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். குருவானவர்கள் அனைவருமே பாத்தீங்கன்னா ஒரே ஜாதி தான். நீங்க ஒரு ஜாதி, அதாவது பாத்தீங்கன்னா அப்படி போலீஸ் ஒரு ஜாதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குருவானவர் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை இருக்கக்கூடாது. ஒரு மூத்த குருவானவர் வரும்போது கண்டிப்பா அவருக்கு நல்ல வரவேற்பு நீங்க கொடுத்துருக்கணும். அதாவது நிர்வாகம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து என்ன பண்ண போறீங்க, உங்களுடைய அறுபத்தஞ்சு அறுபத்தி ஏழு வயசு வரைக்கும் இங்கதான் இருக்க போறீங்க. ஸோ எனவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ள வந்து ஒரு ஆர்டர் கொடுக்கும்போது அதை கண்டிப்பா என்ன பண்ணணும், யாராக இருந்தாலும் அதை உபே பண்ணிருக்கணும். ஆஹ் நிச்சயமாக என்ன பண்ணுவீங்க, அந்த பண்டாரவள சபை மக்களை வந்து பாத்தீங்கன்னா மிகுந்த மகிழ்ச்சியாக உங்களுடைய தேர்தலை சந்தித்து உங்களுடைய வாக்குரிமையை நிலைநாட்டும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்தது பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை புதுக்கோட்டை சேகரத்துல பாத்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம். அங்க இருக்கிற மூன்று பேர் என்ன பண்ணாங்க, அதுல வந்து பணியில இருந்திருக்காங்க. ஸோ அதை நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் உள்ள நிர்வாகம் கேட்டு அங்க இருந்த ரெவரண்ட் ஜான்சன் ஐயா அவர்களுக்கு பாத்தீங்கன்னா சிறப்பாக ஒரு பிரிவு உபசார விழா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அங்க இருக்கிற மக்கள் நடத்தி என்ன பண்றாங்க, ஐயாவை வழி அனுப்பி வச்சிருக்காங்க. ஸோ அவங்களும் என்ன பண்றாங்க, புது பாஸ்டேட்டுக்கு போறாங்க. ஆஹ் மிகுந்த ஒரு மகிழ்ச்சி அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா என்ன பண்ணுதான், ஒரு புதுசா ஒரு இடத்துக்கு என்ன பண்றாங்க, இண்டிபெண்டா போறாங்க. ஸோ இதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா ஒரு குருவானவருக்கு கீழே தான் என்ன பண்ண, அவங்க ஒரு அசிஸ்டன்ட் ரெவரண்டா இருக்க வேண்டியது. இப்போ பாத்தீங்கன்னா இண்டிபெண்டா போறாங்க. ஸோ அவர்களுக்கு என்ன பண்றோம், நம்ம வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு விஷயம், இந்த கோரம்பள்ளத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குருவானவர் இருக்காங்க.
உங்களுக்குரியது. சுதந்திரமாக்கிக் கொள்ளுங்க, சுதந்திரமாக்கிக் கொள்ளுங்க. பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லி விசுவாசத்தின் வார்த்தையை நீங்க சொல்லுங்க.
கர்த்தர் அந்த வாக்கியத்தின் கிருபைகளை வெளிப்படுத்துகிறார். அன்பின் ஆண்டவரே, நடியோடுமை துதிக்கிறோம் அப்பா, போற்றுகிறோம், உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். இந்த நற்செய்தி பெருவிழாவை நடத்தும்படியாக பரலோகத்தின் தேவன் சித்தம் கொண்டு மிகுந்த ஆசீர்வாதமாக நடப்பித்து தந்த தயவுக்காக உமக்கு நாங்கள் கோடான கோடி ஸ்தோத்திரங்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நற்செய்தி பெருவிழா மூலமாக என் ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், இந்த பகுதி மக்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், அத்தனை பேரும் சுகத்தை பெற்றுக் கொள்ளட்டும், ஆசீர்வாதத்தை சுதந்திரமாக்கிக் கொள்வதற்கு உதவி செய்யுங்க. அப்படியே செய்கிற தெய்வத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாரும் சாட்சி கொள்ளணும். ஹல்லேலூயா. இது சுதந்திர இந்தியா. பரலோகத்துல வந்து நினைச்சிட்டு பாரு, அதுதான் நடக்கும். ஆமென் சொல்லுவீங்களா? சத்தமா சொல்லுவீங்களா? ஹல்லேலூயா சொல்லுவீங்களா? ஹல்லேலூயா சொல்லுவீங்களா? ஹல்லேலூயா சொல்லுவீங்களா?
தற்பொழுது நீங்கள் பார்த்த வீடியோவில் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கோரம்பள்ளம் சேகர குருவானவர் வெலிங்டன் ஐயா அவர்கள் குறித்து பாத்தீங்கன்னா யாரும் சொல்லாமல் நாமாகவே பாத்தீங்கன்னா வலைதளத்துல ஒரு வீடியோ பார்த்து அந்த கொரோனா டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மலையில, கொட்டு மலையில வந்து பாத்தீங்கன்னா சபை மக்களை வைத்துக்கொண்டு மிகப்பெரிய ஒரு, அதாவது அனைவரும் ஆச்சரியப்படத்தக்க ஒரு ஆராதனை நடத்தினார்கள். நம்ம என்ன பண்ணணும், அதை அதாவது ஒரு ஆராதனையில் விருப்பம் உள்ள ஒரு தேவனுக்கு ஆராதனை செய்து அனைத்து சபை மக்களும் ஆராதனை செய்து வந்து பாத்தீங்கன்னா முதலாவது நான் பார்த்த ஒரு ஆச்சரியமான காட்சி. ஸோ அதனால நானே என்ன பண்ண வெளியிட்டேன். அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா சிலர் என்ன பண்ணாங்க, கான்ட்ரவர்சி ஐயாவை பற்றி சொன்னாங்க. காரணம் என்னன்னா சில ஆர்டினேஷன், அதாவது உதவி குருவானவர்களாக இருந்து அதுக்கப்புறம் குருவானவர்களாக மாறும்போது சிலர்களுக்கு என்ன பண்ணாங்க, அவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணல, அதாவது அகெயின்ஸ்டா சொல்லிட்டாங்க. ஸோ அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்டதுனால ஐயா வந்து பாத்தீங்கன்னா குரு குறைவானவர் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ண நம்ம சொன்னோம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா சிலர் ஆதங்கப்பட்டாங்க. ஸோ அதை குறித்து நம்ம சொன்னோம். ஆனாலும் பாத்தீங்கன்னா அந்த கோரம்பள்ளம் சபையிலிருந்து ஏராளமான நபர்கள் அன்பு தொல்லை ஐயா, எங்க ஐயா ரொம்ப நல்லவங்க, அவங்க வந்த பிறகுதான் பாத்தீங்கன்னா கோரம்பள்ளம் சபையில வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆத்தும அறுவடை நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது நாங்க வந்து எங்கேயாவது ஊழியங்களுக்கு போகும்போது கூட பாத்தீங்கன்னா ஐயா பஸ்ல கூட உட்காராம என்ன பண்ணுவாங்க, ஒர்ஷிப் பண்ணிட்டே வருவாங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஆராதனை வீரர் அவரு. இப்ப கூட பாத்தீங்கன்னா நாங்க என்ன பண்ணுவோம், நாங்க அதாவது நைட் ப்ரேயர் அது மாதிரி பாத்தீங்கன்னா அந்த தெரு கூட்டங்கள் ஆஹ் நிறைய, அதாவது இந்த ஒரு வேன்லாம் வச்சு அவங்களாவே பண்ணிருக்காங்க. அது ரொம்ப பெரிய நல்ல விஷயம், அது அருமையா இருந்துச்சு. அது ஸோ நானும் பார்த்தேன். ஆஹ் அதாவது ஒரு நாலு சுபத்துக்குள்ள வந்து இயேசுவை பற்றி ஆராதிக்கிறது, இயேசுவை பற்றி என்ன பண்றது, கூவி கூவி என்ன பண்றது, என்னன்னாலும் பேசுறது வந்து ரொம்ப சாதாரண விஷயம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா தெருவில் இறங்கி வீதிகளில வந்து பாத்தீங்கன்னா அது இந்த காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கர்த்தரே தெய்வம், இயேசுதான் உண்மையான தெய்வம், அவர் தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா விடுதலை தருவார்னு சொல்றது. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சொபிஸ்டிகேட்டடா மாச சம்பளத்தை நல்லா ஜாலியா வாங்கிட்டு இருக்கலாம்.
அந்த மாதிரி ஒரு ஆயர் பணியில இருக்கிற ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னா இறங்கி வேலை செய்யறது, இறங்கி ஊழியம் செய்யறது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். சோ எனவே வந்து அந்த சபை மக்களும் ஐயாவுக்கு சாட்சி கொடுக்குறாங்க. சாட்சி கொடுத்தவங்களும் பாத்தீங்கன்னா நண்பகத்தன்மை உள்ளவர்கள் தான். ஆனால் வந்து பாத்தீங்கன்னா ஐயா மேல அந்த குற்றச்சாட்டு ஏன் வந்ததுன்னு தெரியல. சில இடங்கள்ல என்ன பண்ணுறது, எல்லார்ட்டையும் ஒரு மனுஷன் நல்ல நல்ல பேர் வாங்க முடியாது. சில குறைகள் நிறைகள் இருக்கத்தான் செய்யும். நானா இருக்கட்டும், நீங்களா இருக்கட்டும், எல்லாருக்கும் நல்லவனா இருக்க முடியாது. நான் தான் சொல்லுவேன் அடிக்கடி, எல்லாருக்கும் நல்லவனா இருந்தா இயேசுவுக்கே சிலுவை தேவையில்லை. சோ அந்த குறைவானவர் சொன்னோடனே அவங்களுக்கு என்ன பண்ணுச்சு, ரொம்ப மனசு கஷ்டப்பட்டாங்க. எங்க ஐயா அப்படி கிடையவே கிடையாது, உண்மையிலே அவர் வந்து ஒரு நல்ல குருவானவர் சொன்னாங்க. சோ எனவே வந்து பாத்தீங்கன்னா நாமளும் என்ன பண்றோம், நம்புறோம். நம்முடைய ஆதங்கமும் அதுதான். ஆண்டவர் பணியில் வந்தவர்கள் குறைவானவர்களாக இருக்கக்கூடாது, நிறைவானவர்களாக, மிகுந்த நல்லவர்களாக, நிச்சயமாக ஒரு குருவானவர்களாக, அனைவருக்கும் வழிகாட்டுதல் செய்கின்ற ஒரு நபர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் நமது ஆசை. அனைத்து ஆயர்களும் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக இந்த திருமண்டலத்துக்கு அவர்கள்தான் அச்சாணி, அது போல பாத்தீங்கன்னா ஆணிவேர். அவர்கள் நிச்சயமாக ஆண்டவன் பணியை சிறப்பாக செய்ய வேண்டும். அதுதான் நமது ஆசை. அனைவருக்கும் நன்றி.